இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் 15. திராட்சை கொடியின் உவமை. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, காட்டு மரக் கிளைகளின் ஏதாவதொரு கொம்பை விட திராட்சை கொடியின் தண்டு எவ்வகையில் சிறந்தது? ஏதேனும் வேலை செய்ய அதிலிருந்து கட்டை எடுக்கப்படுகிறதா? ஏதேனும் பாண்டம் தொங்கவிட அதிலிருந்து ஒரு முளையை செய்வார்களா? இதோ, அது நெருப்புக்கு இரையாக போடப்படுகிறது. அதன் இரு முனைகளையும் நெருப்பு எரிக்கிறது. அதன் நடுப்பகுதி கருகிப் போகிறது. எந்த வேலைக்காவது அது பயன்படுமா? இதோ, அது முழுமையாய் இருந்தபோதே ஒரு வேலைக்கும் பயன்படவில்லை. நெருப்பால் எரிந்து கருகிய பின் எந்த வேலைக்காவது அதை பயன்படுத்த முடியுமா? ஆகவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: காட்டு தாவரங்களுக்குள் ஒன்றான திராட்சை கொடியை நெருப்புக்கு இரையாக நான் கையளித்தது போல் எருசலேமில் வாழ்வோரையும் நான் கையளிப்பேன். என் முகத்தை அவர்களுக்கு எதிராய் நான் திருப்புவேன். நெருப்பினின்று அவர்கள் தப்பிடினும் நெருப்பு அவர்களை சுட்டெரிக்கும். என் முகத்தை அவர்களுக்கு எதிராய் நான் திருப்புகையில் நானே ஆண்டவரென நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நாட்டை நான் பாழாக்குவேன், ஏனெனில் அவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்துள்ளார்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் 16. கற்பிழந்த எருசலேம். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, எருசலேமுக்கு அதன் அருவருப்புகளை சுட்டிக்காட்டு. நீ சொல், தலைவராகிய ஆண்டவர் எருசலேமுக்கு கூறுவது இதுவே: நீ தோன்றியதும் பிறந்ததும் கானான் நாட்டிலே. உன் தந்தை ஓர் எமோரியன், உன் தாய் ஓர் இத்தியள். நீ பிறந்த வரலாறு இதுவே. நீ பிறந்த அன்று உன் கொப்புள் கொடி அறுக்கப்படவில்லை. நீ நீராட்டப்பட்டு தூய்மையாக்கப்படவில்லை. உப்பு தண்ணீரால் கழுவப்படவில்லை. துணிகளால் சுற்றப்படவும் இல்லை.
உன்னை இரக்கத்துடன் கண்ணோக்கி உனக்காக வருந்தி இவற்றுள் ஒன்றையேனும் உனக்கு செய்வாரில்லை. ஆனால் நீ திறந்த வெளியில் எறியப்பட்டாய். ஏனெனில் நீ பிறந்த நாளிலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்டாய். உன் அருகே கடந்து போன நான் உன் இரத்தத்தில் நீ புரள்வதைக் கண்டேன். இரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி வாழ்ந்திடு என்றேன். ஆம், இரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி வாழ்ந்திடு என்றேன். உன்னை வயல்வெளியில் வளரும் பயிர் போல் உருவாக்கினேன். நீ வளர்ந்து பருவமெய்தி அழகிய மங்கையானாய். உன் கொங்கைகள் உருப்பெற்றன, உன் கூந்தலும் நீண்டு வளர்ந்தது. ஆயினும் நீ ஆடையின்றி திறந்த மேனியளாய் நின்றாய். அவ்வழியாய் கடந்து போன நான் உன்னை நோக்கினேன். அப்போது நீ காதற் பருவத்தில் இருந்தாய். நான் என் ஆடையை உன்மேல் விரித்து உன் திறந்த மேனியை மூடினேன். உனக்கு உறுதிமொழி தந்து உன்னோடு உடன்படிக்கை செய்தேன். நீயும் என்னுடையவள் ஆனாய் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நான் உன்னை நீராட்டி உன்மேலிருந்த இரத்தத்தை கழுவி துடைத்து உனக்கு எண்ணெய் பூசினேன். பூப்பின்னல் ஆடையால் உன்னை உடுத்தி தோல் காலணிகளை உனக்கு மாட்டி மெல்லிய துகிலை உனக்கு அணிவித்து நார்பட்டால் உன்னை போர்த்தினேன். அணிகலன்களால் உன்னை அழகு செய்தேன். கைகளுக்கு காப்புகளும் கழுத்திற்கு தங்கச் சங்கிலியும் இட்டேன். மூக்குக்கு மூக்குத்தியும் காதுகளுக்கு தோடுகளும் தலைக்கு அழகிய மணிமுடியும் அணிவித்தேன். பொன்னாலும் வெள்ளியாலும் நீ அணி செய்யப்பட்டாய். நார்பட்டும் மெல்லிய துகிலும் பூப்பின்னல் ஆடையும் உன் உடைகள் ஆயின. மாவும் தேனும் எண்ணெயும் உன் உணவாயின. நீ மிக மிக அழகு வாய்ந்தவளாகி அரச தகுதி பெற்றாய். உன் அழகின் காரணமாக உன் புகழ் வேற்றினத்தாரிடையே பரவிற்று. என் மாட்சி உன்மேல் படவே உன் அழகு நிறைவுற்று விளங்கிற்று என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நீயோ உன் அழகில் நம்பிக்கை வைத்து உன் புகழை பணயமாக வைத்து விலை மகளாகி வருவோர் போவோரிடம் எல்லாம் வேசித்தனம் செய்தாய். உன் ஆடைகளில் சிலவற்றை எடுத்து தொழுகை மேடுகளை பல வண்ணங்களால் அழகுபடுத்தி அங்கு வேசித்தனம் செய்தாய்.
ஒரு காலும் அதுபோல் நடந்ததில்லை, இனிமேல் நடக்கப் போவதுமில்லை. நான் உனக்கு தந்த பொன் வெள்ளி அணிகலன்களைக் கொண்டு நீ ஆண் உருவங்களை செய்து அவற்றுடன் வேசித்தனம் செய்தாய். உன் பூப்பின்னல் ஆடைகளை எடுத்து அச்சிலைகளுக்கு போர்த்தி எனக்குரிய எண்ணெயையும் தூபத்தையும் அவற்றின் முன் எரித்தாய். நீ உண்பதற்காக நான் உனக்கு அளித்த மாவு, எண்ணெய், தேன் ஆகிய அதே உணவுப் பொருள்களை நீ அவற்றின் முன் நறுமண பலியென படைத்தாய் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நீ எனக்கு பெற்ற உன் புதல்வர் புதல்வியரை அவற்றுக்கு பலியிட்டாயே. நீ வேசித்தனம் செய்தது போதாதென்றா என் புதல்வரையும் அவற்றுக்கு பலியிட்டு அர்ப்பணம் செய்து கொடுத்தாய்? இத்துணை அருவருப்பான செயல்களிலும் வேசித்தனத்திலும் நீ ஈடுபட்டபோது உன் இளமையில் ஆடையின்றி திறந்த மேனியாய் உன் இரத்தத்தில் புரண்டு கொண்டு இருந்த நாள்களை நீ நினைத்து பார்க்கவில்லை. விலைமகளுக்கொத்த எருசலேமின் வாழ்க்கை. ஐயோ, ஐயோ, எல்லா தீச்செயல்களையும் செய்த உனக்கு கேடு என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நீ உனக்கென மேடைகளை அமைத்து கொண்டாய், திறந்த வெளியிலெல்லாம் தொழுகை மேடுகளை எழுப்பிக் கொண்டாய். எல்லா தெருக்கோடிகளிலும் உன் தொழுகை மேடுகளை அமைத்தாய். உன் அழகை தரக்குறைவாக்கி வருவோர் போவோருக்கெல்லாம் உன் உடலை கொடுத்து மிதமிஞ்சிய வேசித்தனம் செய்தாய். உன் அண்டை நாட்டவராகிய உடல் பெருத்த எகிப்தியரோடு வேசித்தனம் செய்தாய். எனக்கு சினமூட்டும் அளவுக்கு மிதமிஞ்சிய விபச்சாரம் செய்தாய். ஆதலால் இதோ, என் கையை உனக்கெதிராய் நீட்டி உனக்குரிய பங்கை குறைத்தேன். உன் நெறிகெட்ட நடத்தையை பார்த்து வெட்கி உன்னை வெறுக்கும் பெலிஸ்திய நகர்களின் விருப்பத்திற்கு உன்னை கையளித்தேன். இன்னும் நிறைவடையாமல் நீ அசிரியரின் புதல்வருடன் வேசித்தனம் செய்தாய். அவர்களுடன் விபச்சாரம் செய்தும் உன் ஆசை அடங்கவில்லை. ஆகையால் வாணிக நாடாகிய கல்தேயாவுடன் நீ மிகுதியாய் வேசித்தனம் செய்தாய். அப்பொழுதும் உன் மோகம் தீரவில்லை.
வெட்கங்கெட்ட விலைமகளின் செயல்களையெல்லாம் உன் இதயத்தின் காமத்தால் செய்தாயன்றோ என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஒவ்வொரு தெருக்கோடியிலும் மேடை அமைத்து கொண்டாய். ஒவ்வொரு திறந்த வெளியிலும் தொழுகை மேடு எழுப்பிக் கொண்டாய். ஆயினும் நீ மற்ற விலைமகளிரைப் போல் இல்லை. ஏனெனில் நீ ஊதியம் கேட்கவில்லை. பிறரின் கணவரை நயக்கும் மனையாள் நீ. உன் கணவனுக்கு பதில் அந்நியரையே நாடுகிறாய். எல்லா விலைமகளிரும் ஊதியம் பெறுவர். நீயோ உன் காதலர் அனைவருக்கும் ஊழியம் தருகின்றாய். நாற்றிசையினின்றும் உன்னுடன் விபச்சாரம் செய்ய வருவோருக்கு கையூட்டு அளிக்கின்றாய். எனவே உன் வேசி தொழிலில் கூட நீ பிற பெண்களினின்று வேறுபட்டிருக்கிறாய். கூடா ஒழுக்கத்திற்கு உன்னை யாரும் தூண்டுவதில்லை. நீயே பிறருக்கு ஊதியம் தருகிறாய். நீ யாரிடமும் பெறுவதில்லை. என்னே வேறுபாடு! எருசலேமின் மீது கடவுள் வழங்கவிருக்கும் நீதி தீர்ப்பு. எனவே விலைமகளே, ஆண்டவரின் வார்த்தையை கேள். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நீ காம வெறி கொண்டு உன் திறந்த மேனியை காட்டி உன் காதலருடனும் அருவருப்பான உன் சிலைகள் அனைத்துடனும் வேசித்தனம் செய்தாய். இதற்காகவும் உன் பிள்ளைகளை அவற்றுக்கு பலியிட்ட இரத்த பலிக்காகவும் நீ இன்பம் துய்த்த உன் காதலர் அனைவரையும் உனக்கெதிராக நான் ஒன்று திரட்டப் போகிறேன். நீ விரும்பியவர்கள், நீ வெறுத்தவர்கள் அனைவரையும் நாற்றிசையினின்றும் உனக்கெதிராய் ஒன்று சேர்ப்பேன். அவர்கள் முன்னிலையில் உன் ஆடையை உரிந்து போடுவேன். அவர்கள் அனைவரும் உன் திறந்த மேனியை காண்பார்கள். பிறர் கணவரை நயந்த பெண்டீரையும் இரத்தம் சிந்திய பெண்டீரையும் தீர்ப்பிடுதல் போல் உன்னையும் தீர்ப்பிடுவேன். என் சினத்தாலும் சகிப்பின்மையாலும் உன்மேல் இரத்த பழி சுமத்துவேன். பின் உன்னை அவர்களிடம் கையளிப்பேன். அவர்கள் உன் மேடைகளை தகர்த்து உன் தொழுகை மேடுகளை தரைமட்டமாக்குவார்கள். உன் ஆடைகளை உரிந்து உன் அணிகலன்களை பிடுங்கிக் கொண்டு உன்னை திறந்த மேனியாயும் வெறுமையாயும் விட்டு விடுவார்கள். உனக்கெதிராக அவர்கள் மக்களை திரண்டெழச் செய்வார்கள். அவர்கள் உன்னை கல்லால் எறிவார்கள், வாளால் வெட்டி போடுவார்கள். உன் வீடுகளை நெருப்பால் சுட்டெரிப்பார்கள்.
பெண்கள் பலர் முன்னிலையில் உனக்குரிய தண்டனை தீர்ப்புகளை நிறைவேற்றுவார்கள். நானும் உன் வேசித்தனத்துக்கு முடிவு கட்டுவேன். நீ இனி யாருக்கும் ஊதியம் அளிக்க மாட்டாய். அப்போது உன்மீது நான் கொண்ட சினம் தணியும், என் சகிப்பின்மை உன்னை விட்டு அகன்றுவிடும். இனி நான் அமைதி கொள்வேன், சினமடையேன். ஏனெனில் உன் இளமையின் நாள்களை நினைக்காமல் இவற்றையெல்லாம் செய்து என்னை வெகுண்டெழச் செய்தாய். எனவேதான் உன் நடத்தையின் விளைவை நான் உன் தலைமேல் சுமத்துவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். உன் அருவருப்புகளை எல்லாம் செய்தது தவிர நெறிகேடாகவும் நீ நடந்து கொள்ளவில்லையா? தாயை போல் மகள். இதோ, பழமொழி கூறும் யாவரும் தாயைப் போல மகள் என்னும் பழமொழியை உன்னை குறித்தே கூறுவர். தன் கணவனையும் பிள்ளைகளையும் வெறுக்கும் தாயின் மகள்தானே நீ. தம் கணவரையும் பிள்ளைகளையும் வெறுக்கும் பெண்டீரின் சகோதரிதானே நீ. உன் தாய் ஓர் இத்தியள், உன் தந்தை ஓர் எமோரியன். உனக்கு இடப்பக்கமாக தன் புதல்வியரோடு வாழ்ந்து வந்த சமாரியா உன் தமக்கை அல்லளோ? உன் வலப்புறம் தன் புதல்வியரோடு வாழ்ந்து வந்த சோதோம் உன் தங்கை அல்லளோ? அவர்கள் நடந்து கொண்டவாறு நீயும் நடந்து அவர்கள் செய்த அருவருப்புகளை நீயும் செய்யவில்லையா? அது மட்டுமன்று, விரைவிலேயே உன் கெட்ட நடத்தையில் நீ அவர்களையும் மிஞ்சிவிட்டாய். வாழும் என்மேல் ஆணை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நீயும் உன் புதல்வியரும் செய்துள்ளதை உன் தங்கை சோதோமும் அவள் புதல்வியரும் செய்ததில்லை. இருமாப்பு, பெருந்தீனி விரும்பல், சோம்பல் ஆகியவையே உன் தங்கை சோதோமின் குற்றங்கள். இத்தனையும் அவளிடமும் அவள் புதல்வியரிடமும் இருந்தன. ஏழை எளியோரின் கைகளை அவள் வலுப்படுத்தவில்லை. அவர்கள் செருக்குடையவர்களாய் என் முன்னிலையில் அருவருப்பானவற்றை செய்தார்கள். ஆகவே நான் அவர்களை புறக்கணித்து விட்டேன். இதை நீ அறிவாயன்றோ? சமாரியாவும் உன் பாவங்களில் பாதியளவு கூட செய்யவில்லையே. நீயோ அவர்களை விட மிகுதியாக அருவருப்பானவற்றை செய்தாய். நீ செய்த அனைத்து அருவருப்புகளையும் பார்க்கும்போது உன் சகோதரிகள் நேர்மையானவர்களாக தோன்றுகிறார்கள். இப்போது உன் இழிவை நீயே சுமந்து கொள்.
உன் சகோதரிகளை விட மிகுதியாக அருவருப்பான பாவங்களை செய்து அவர்கள் உன்னைவிட நேர்மையானவர்கள் என விளங்கச் செய்துவிட்டாய். உன் சகோதரிகளை நேர்மையானவர்கள் என விளங்கச் செய்த நீ உன் இழிவை சுமந்துகொள். சோதோமும் சமாரியாவும் விடுவிக்கப்படும். நான் சோதோமையும் அவளுடைய புதல்வியரையும் சமாரியாவையும் அவளுடைய புதல்வியரையும் அடிமைத்தனத்தினின்று மீட்டு வருவேன். உன்னையும் அடிமைத்தனத்தினின்று மீட்டு அவர்கள் நடுவே நிலைநாட்டுவேன். ஆனால் நீ செய்த அனைத்திற்காகவும் வெட்கி அவமானத்தை சுமப்பாய். அது அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கும். உன் சகோதரிகளான சோதோமும் அவளுடைய புதல்வியரும் சமாரியாவும் அவளுடைய புதல்வியரும் தங்கள் முன்னைய நன்னிலைக்கு திரும்புவார்கள். நீயும் உன் புதல்வியரும் முன்னைய நன்னிலைக்கு திரும்புவீர்கள். நீ செருக்குடன் வாழ்ந்த காலத்தில் உன் தமக்கை சோதோமின் பெயரை உன் வாயினால் உச்சரிக்கக்கூட மாட்டாய். உன் தீச்செயல் வெளிப்படுவதற்கு முன் நீ அப்படி இருந்தாய். இப்போதோ உன்னை பழிக்கும் சிரியாவின் புதல்வியர், அவளை சுற்றி உள்ளோர், உன்னை சுற்றி இருக்கும் பெலிஸ்திய புதல்வியர் ஆகியோரின் வெறுப்புக்கு நீ ஆளானாய். நீ உன் ஒழுக்கக்கேட்டையும் உன் அருவருப்புகளையும் இப்போது சுமக்க வேண்டும் என்கிறார் ஆண்டவர். என்றும் உள்ள உடன்படிக்கை. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: கொடுத்த வாக்கை நீ மீறி உடன்படிக்கையை முறித்து விட்டாய். நீ செய்தது போலவே நானும் உனக்குச் செய்வேன். ஆயினும் உன் இளமையின் நாள்களில் உன்னோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து என்றுமுள்ள உடன்படிக்கையை உன்னோடு செய்வேன். உன் தமக்கையரையும் தங்கையரையும் நான் உனக்கு புதல்வியராகத் தருவேன். அது நான் உன்னுடன் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு உட்பட்டதன்று. அவர்களை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது உன் நடத்தையை நினைத்து வெட்கமுறுவாய். உன்னுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை நான் உறுதிப்படுத்துவேன். அப்போது நானே ஆண்டவர் என்பதை நீ அறிந்து கொள்வாய். நீ செய்ததையெல்லாம் நான் மன்னித்திடும்போது நீ அவற்றையெல்லாம் நினைத்து வெட்கி இழிவு மிகுதியினால் உன் வாயை ஒருபோதும் திறக்க மாட்டாய் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் 17.
கழுகுகளும் திராட்சை கொடியும் பற்றிய உவமை. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, இஸ்ரயேல் வீட்டாருக்கு விடுகதையின் வடிவில் உவமை ஒன்று கூறு. நீ சொல், தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: பெரிய இறக்கைகளையும் நீண்ட இறகுகளையும் பல வண்ணத் தூவிகளையும் கொண்ட பெரிய கழுகு ஒன்று பறந்து வந்தது. அது லெபனோனுக்கு வந்து கேதுரு மரம் ஒன்றின் நுனிக்கிளையை பிடித்தது. அம்மரத்தின் உச்சி கொழுந்தொன்றை கொய்து வாணிக நாடொன்றிற்கு கொண்டு வந்து வணிகர் நகரொன்றில் நட்டது. அந்நாட்டின் விதை ஒன்றை பின்னர் எடுத்து வந்து வளமிகு வயலில் விதைத்தது. அதன் நாற்றை நீர்மிகு நிலத்தில் நட்டது. அது துளிர்த்து தாழ்ந்து படரும் திராட்சை கொடியாய் மாறிற்று. அக்கழுகை நோக்கி அக்கொடியின் கிளைகள் வளர்ந்தன. அக்கழுகின் கீழே அக்கொடியின் வேர்கள் படர்ந்தன. இவ்வாறு அது திராட்சை கொடியாகியது. கொப்புகளை விட்டு கிளைகளை பரப்பியது. பரந்த இறக்கைகளும் மிகுந்த இறகுகளும் கொண்ட மற்றொரு பெரிய கழுகும் இருந்தது. இதோ, இந்த திராட்சை கொடி தனக்கு தண்ணீர் பெற வேண்டி தான் நடப்பட்ட இடம் தாண்டி அக்கழுகின் இடம் நோக்கி தன் வேர்களை நீளச் செய்தது. தன் கிளைகளையும் பரப்பியது. கிளை பரப்பி கனி கொடுக்கும் சிறந்த திராட்சை கொடியாய் விளங்கும் பொருட்டன்றோ செழிப்பு நிலத்தில் இது நடப்பட்டிருந்தது. நீ சொல், தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: இத்திராட்சை கொடி செழிக்குமா? இதனை வேரோடு பிடுங்கி இதன் பழ குலைகளை கொய்துவிட இது பட்டு போகாதோ? இதன் துளிர்த்த இலைகளெல்லாம் வாடி வதங்கி போகாவோ? இந்த கொடியை வேரோடு பிடுங்கி எறிய மிகுந்த கைவன்மை வேண்டியதில்லை. மக்கள் திரளும் தேவையில்லை. வேறிடத்தில் நடப்பட்ட இக்கொடி இனி செழிக்குமா? இதன் மீது கீழே காற்று வீசும்போது இது முற்றிலும் வாடிவிடாதா? முளைவிட்ட பாத்தியிலேயே இது உலர்ந்து போகாதா?
உவமையின் விளக்கம். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. அந்த கலக வீட்டாரிடம் நீ சொல், இவை யாவும் எதை குறிக்கின்றன என உங்களுக்கு தெரியாதா? பாபிலோனின் மன்னன் எருசலேமுக்கு வந்து அதன் அரசனையும் அதன் உயர்குடி மக்களையும் சிறைப்பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு வந்துள்ளான். பின்னர் அவன் அரச மரபில் தோன்றிய ஒருவனை தேர்ந்தெடுத்து அவனுடன் உடன்படிக்கை செய்து அவனிடம் உறுதிமொழி வாங்கிக் கொண்டான். நாட்டின் தலைவர்களையும் சிறைப்பிடித்துச் சென்றான். நாடு கிளர்ந்தெழாமல் பணிந்திருப்பதற்காகவும் உடன்படிக்கையை கடைப்பிடிப்பதன் மூலமே அது பிழைத்திருக்க இயலும் என்பதற்காகவும் அவன் இவ்வாறு செய்தான். இந்த அரச மரபினன் அவனுக்கெதிராக கிளர்ந்து குதிரைகளையும் திரளான படையையும் தனக்கு கொடுக்க வேண்டுமென்று எகிப்துக்கு தூதர்களை அனுப்பினான். இவன் வெற்றி பெற முடியுமா? இவன் தப்ப இயலுமா? உடன்படிக்கையை முறிக்கும் இத்தகையவன் தப்பவே முடியாது. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: வாழும் என்மேல் ஆணை, தன்னை அரசனாக்கிய மாமன்னனுக்கு அளித்த வாக்குறுதியை புறக்கணித்து அவனுடன் செய்த உடன்படிக்கையை முறித்த இவன் பாபிலோன் நகருக்குள்ளேயே சாவான். மண்மேடு எழுப்பப்பட்டு கொத்தளம் கட்டப்பட்டு பலர் வீழ்த்தப்பட இருக்கும் நிலையில் பெரிய படையும் திரளான வீரரும் கொண்ட பார்வோன் இவனுக்கு துணை செய்ய வரப்போவதில்லை. உடன்படிக்கையை முறிப்பதற்காக வாக்குறுதியை இவன் புறக்கணித்துள்ளான். கைமேல் அடித்து வாக்களித்திருந்தும் இவ்வாறு செய்துள்ளான். இவன் தப்பவே முடியாது. எனவே தலைவராகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: வாழும் என்மேல் ஆணை, எனக்களித்திருந்த வாக்குறுதியை அவன் புறக்கணித்ததையும் என் உடன்படிக்கையை முறித்ததையும் அவன் தலைமேலேயே சுமத்துவேன். நான் என் வலையை அவன் மீது வீச அவன் என் கண்ணியில் சிக்குவான். நான் அவனை பாபிலோனுக்கு கொண்டு வந்து எனக்கெதிராய் அவன் செய்த துரோகத்துக்காக அங்கே அவனுக்கு தீர்ப்பு வழங்குவேன். அவனுடைய படை வீரர்களுள் அவனுடன் தப்பியோடி வரும் யாவரும் வாளால் வீழ்வர். எஞ்சியோர் எத்திக்கிலும் சிதறடிக்கப்படுவர். அப்போது இதை உரைத்தது ஆண்டவராகிய நானே என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
கடவுளின் வாக்குறுதி. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உயர்ந்த கேதுரு மரத்தின் உச்சி கிளை ஒன்றை எடுத்து நானே நடுவேன். அதன் உச்சி கொப்புகளிலிருந்து இளங்கொழுந்து ஒன்றை கொய்து ஓங்கி உயர்ந்த ஒரு மலைமேல் நானே நடுவேன். இஸ்ரயேலின் மலையுச்சியில் அதை நான் நடுவேன். அது கிளைத்து கனி தந்து அழகுறு கேதுரு மரமாய் திகழும். அனைத்து வகை பறவைகளும் அதனில் வந்து கூடுகட்டும். அதன் கிளைகளின் நிழலில் அவை வந்து தங்கும். ஆண்டவராகிய நானே ஓங்கிய மரத்தை தாழ்த்தியுள்ளேன், தாழ்ந்த மரத்தை உயர்த்தியுள்ளேன். பசுமையான மரத்தை உலரச் செய்துள்ளேன், உலர்ந்த மரத்தை தழைக்கச் செய்துள்ளேன் என வயல்வெளி மரங்களெல்லாம் அப்போது அறிந்து கொள்ளும். ஆண்டவராகிய நானே இதை உரைத்துள்ளேன், நானே இதை நிறைவேற்றுவேன்.